ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து காய் குருமா வச்சுருந்தேன். அதை நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கியாச்சு. அது கூடயே பார்த்திங்கன்னா நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அது கூடயே நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. வதக்கி விட்டு அது கூடயே காய் சேர்த்துக்கிட்டேன். நான் என்ன காயெல்லாம் சேர்த்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அது கூடயே அவரைக்காய் சேர்த்துருந்தேன். நீங்கள் கேரட்டு காலிஃப்ளவர் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அது கூடயே மசாலா ஐட்டமாக சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அது கூடயே வீட்டு மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொத்தமல்லியெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு, உப்பும் போட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்காக வந்து தேங்காய் சில், ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தையும் ஒரு சின்ன சைஸ் வெங்காயமாக எடுத்து நறுக்கி வச்சுருந்தேன். அது கூடயே பார்த்திங்கன்னா கசகசாவும் 3 முந்திரியும் ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா மொத்தமாக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கலக்கி விட்டு குக்கர் விசில் போட்டாச்சு. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா விசில் போட்டதுக்கப்புறம் ஒரு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ மணமாக இருக்கும், வீடே மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க.